அன்புமிக்கவர்களே, விடுதலை போராட்டத்திலே பகத்சிங் என்பவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். விடுதலை போராட்டத்திலே மிதவாதிகள், தீவிரவாதிகள் என்று இரண்டு பிரிவினர் இருந்தார்கள். மிதவாதிகள் காந்தியை தலைவராக கொண்டு போராடினார்கள். தீவிரவாதிகள் நேதாஜியை தலைவராக கொண்டு போராடினார்கள். இந்த பகத்சிங் தீவிரவாத இயக்கத்தை சார்ந்தவர். அவர் விடுதலைக்காக பாடுபட்டார். ஒரு வெள்ளைக்கார கவர்னரை அவர் சுட்டுக் கொல்ல முயற்சி செய்ததாக அவருக்கு மரண தண்டனை விதித்திருந்தார்கள். அவருக்கு தூக்கு தண்டனை விதித்திருந்தார்கள். எனவே 1939வது ஆண்டிலே அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. தூக்கு தண்டனைக்கு முந்தைய நாள் இரண்டு காரியங்களை அந்த அரசாங்கம் செய்யும். ஒருத்தரை நாளைக்கு தூக்கு தண்டனை போடுறாங்கன்னா ரெண்டு காரியங்கள் செய்யும். முதல் காரியம், அந்த தூக்கு தண்டனையில் போடக்கூடியவர் எந்தவித நோயும் இல்லாமல் இருக்க வேண்டும். அவருக்கு ஒரு சின்ன நோய் இருந்தால் கூட தூக்கு தண்டனை போட மாட்டாங்க. அந்த நோயை நல்ல முறையில் குணமாக்கிட்டு தான் என்ன செய்வாங்க, தூக்கு தண்டனை போடுவார்கள். அந்த தூக்கு தண்டனை எப்படி விதிக்கப் போகிறார்கள் என்பதையும் சொல்லிவிடுவார்கள். நாங்கள் எப்படி உம்மை தூக்கு தண்டனையில் போட போகிறோம், நாளைக்கு 4 மணிக்கு உன்னை குளிப்பாட்டுவோம், குளிக்க வைப்போம், உன்னை கரெக்டாக 4:50க்கு உன் ரூம்ல இருந்து கொண்டு போவோம், உன்னுடைய முகத்தை ஒரு கருப்பு துணியால் மூடுவோம், உன்னுடைய கழுத்திலே நாங்கள் தூக்கு மாட்டுவோம், நீ இறந்தவுடன் உன்னுடைய உடலை உன்னுடைய பெற்றோருக்கு கொடுப்போம் என்று அப்படியே சொல்லிவிடுவார்கள். யோசித்து பாருங்க, நமக்கு தூக்கு தண்டனை அப்படின்னா எப்படி இருக்கும் என்று பாருங்கள். நம்ம நாளைக்கு செத்து போயிடுவோம்னா எப்படி இருக்கும் என்று பாருங்கள். அடுத்தபடியாக அந்த கைதியிடம், நாளைக்கு உனக்கு தூக்கு போட போறோம், உனக்கு எது விருப்பம் அதை சொல், நாங்க உன்னைய தூக்குல போட மாட்டோம், அதாவது உனக்கு என்ன விருப்பம் என்று சொல், அந்த விருப்பத்தை நிறைவேற்றிவிட்டு நாங்கள் உனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கிறோம், உன்னுடைய கடைசி ஆசை, உன்னுடைய இறுதி ஆசை எதுவென்று சொல் என்று அவரிடம் கேட்கிறார்கள். நாம என்ன சொல்வோம்? சாகிறதுக்கு முன்பாக கடைசியா நான் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? எஸ்தர் பாட்டியம்மா நீங்க என்ன செய்வீங்க? ஸ்டெல்லா அம்மா என்ன செய்வீங்க? மோனி என்ன செய்வீங்க? சப்போஸ் நம்ம நாளைக்கு இறக்க போறோம், கடைசி ஆசை என்ன செய்வோம்? ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் நம்ம சாகிறதுக்கு முன்னாடி கடைசி, நம்ம நாளைக்கு சாக போறோம், அடுத்த ஒரு வாரம் கழிச்சு நமக்கு சாவு இருக்குன்னு தெரிஞ்சா என்னென்ன காரியங்கள்லாம் செய்வோம்?
அந்தோனியா சரி. அன்புமிக்கவர்களே, இந்த பகத்சிங் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் ஒரு புத்தக பிரியர், நல்ல புத்தகம் வாசிப்பார். அவர் என்ன சொன்னார்னா, the life of Buddha அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கிறது, அது 20 பக்கம். அந்த புத்தகத்தை வாங்கி தாருங்கள், நான் அரை மணி நேரத்தில் படித்து விடுவேன், இதுதான் என்னுடைய இறுதி ஆசை என்று பகத்சிங் கூறினார். உடனே அவருக்கு அந்த புத்தகம் வாங்கி கொடுக்கப்பட்டது, அதை வாசித்தார். அதான் அவர் செய்த கடைசி செயல். மரணத்தை பற்றிய பயமே அவர்களுக்கு இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. மரணத்தை அவர்கள் மிக ஒரு துச்சமாக எடுத்துக்கொண்டார்கள், மிக எளிதாக எடுத்துக்கொண்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே மரணம், கஷ்டம், துன்பம், பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆனால் நம்ம ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டா கூட தலையை சொரிஞ்சிக்கிட்டு, தூக்க மாத்திரையை போட்டுக்கிட்டு, தூங்காம முழிச்சிருந்துக்கிட்டு, ஐயோ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாம ஏதோ நமக்கு நடக்க போதோ என்று நம்முடைய கஷ்டங்களை துன்பங்களை பிடிச்சு அழுதுகிட்டு இருக்கோம். கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், அவமானங்கள் எல்லாம் இருக்கிறது. இயேசு எவ்வாறு உயிர்த்தாரோ அதே போல நாம் பருந்தை போல என்ன செய்யணும்? நம்முடைய துன்பங்களுக்கு மேலாக நாம் ஜாலியா தைரியமா பறந்து கொண்டு இருக்க வேண்டும். அதற்கான வரத்தை இந்த திருப்பலியிலே கேட்போம். ஆமென். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனித வாரத்திலே நுழைய போகிறோம். இயேசுவின் பாடுகளை, மரணத்தை, உயிர்ப்பை தியானிக்க போகிறோம். எனவே இந்த துக்கமான வேளையிலே நாம் அனைவரும் நமக்கு தேவையான வரங்களை வாஞ்சையோடு ஆண்டவரிடம் கேட்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடம் இருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசு நமக்கு தந்திருக்கின்ற அமைதியை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
அப்படியே இங்கே சைடில் இப்படி திரும்பி இப்படி வரும்போது இங்கே ஃபுல்லாக இப்படி திருப்பி வச்சுட்டு நீ வந்துடும்.
விருந்தாக என் இறைவா வா, மனமகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா, வா, வா.
விருந்தாக என் இறைவா வா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா வா வா. நேரிய மனத்தவர் குறை தணிப்பார், எம்மை நீடிய மகிழ்வினில் நிலைக்க வைப்பார். நேரிய மனத்தவர் குறை தணிப்பார், எம்மை நீடிய மகிழ்வினில் நிலைக்க வைப்பார். நலமிகு உணவாய் நிறைந்திடுவாய், நலமிகு உணவாய் நிறைந்திடுவாய். இனி உலகினில் உயிரே வாழ வைப்பாய். அகவிருந்தாக என் இறைவா வா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா வா வா. தகுதியற்றோம், உம்மை அடைந்திட யாம் தகுதியற்றோம். இனி உமதருள் கிடைத்தால் வாழ்ந்திடுவோம். அகவிருந்தாக என் இறைவா வா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா வா வா. அகவிருந்தாக என் இறைவா வா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா வா வா. நன்றி என்றும் நன்றி சொல்வேன். நன்றி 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 என்றும் நன்றி சொல்வேன். நன்றி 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 என்றும் நன்றி சொல்வேன்.
கிறிஸ்துவினில் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் அனைவரும் ஒரு அர்த்தமுள்ள பொருளுள்ள வகையிலே இந்த குருத்தோலை ஞாயிற்றுக்கிழமையை கொண்டாடி இருக்கிறோம். இதிலே கலந்து கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மனதார வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே மிக அனைத்து நிகழ்வுகளும் சிறப்பாக அமைந்தது. குருத்தோலைகள் ஆரம்ப முதல் இப்பொழுது வரை எல்லா செயல்பாடுகளும் சிறப்பாக அமைந்தது. குறிப்பாக ஆலயத்திற்குள்ளே குருத்தோலைகளை வைத்து அலங்காரம் செய்திருப்பது மிக மகிழ்ச்சி. எனவே இந்த அலங்காரத்தை செய்தவர்கள் நம்முடைய இளைஞர்கள், இளம்பெண்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம்.
நமக்கு இந்த அழகிய நல்ல பசுமை நிறமான பச்சை பசேல் என்ற நல்ல குருத்துக்களை கொடுத்தவர்கள் திரு எஸ் அந்தோணிராஜ் குடும்பத்தினர். அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அன்புமிக்கவர்களே, வருகின்ற வாரம் நமக்கு முக்கியமான வாரம். வருகின்ற வியாழக்கிழமை பெரிய வியாழன் அன்று இயேசு திருப்பலியை ஏற்படுத்திய நாள், குருத்துவத்தை ஏற்படுத்திய நாள், இறுதி இரவுணவு நாள். எனவே அதிலே நாம் அனைவரும் குடும்பத்தோடு பங்கு பெற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அது கடன் திருநாள். எனவே நம்முடைய பங்கு ஆலயத்திலே வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு அந்த திருப்பலி நடைபெறும். அந்த திருப்பலியிலே பாதம் கழுவுகின்ற சடங்கும் நடைபெறும். எனவே அந்த திருப்பலியிலே நீங்கள் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற வெள்ளி பெரிய வெள்ளி, புனித வெள்ளி, இயேசு இறந்த நாள். அதிலும் நாம் அவசியம் கண்டிப்பாக கலந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்று மாலை 3 மணிக்கு நம்முடைய பங்கு ஆலயத்திலே புனித வெள்ளிக்கான வழிபாடுகள் துவங்கும். அடுத்தபடியாக வருகின்ற சனிக்கிழமை இரவு 11 மணிக்கு உயிர்ப்பு திருவிழா நள்ளிரவு திருப்பலியானது நடைபெறும். அந்த திருப்பலியிலே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். திருப்பலிக்கு வருவோர் அனைவரும் மெழுகுதிரிகளை கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மே மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6:30 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கி மே மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணிக்கு கொடி இறக்கத்துடன் நம்முடைய ஊர் திருநாளானது நிறைவு பெறும். எனவே இந்த திருநாள் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து இந்த திருநாளை கொண்டாட வேண்டும். இது கடவுளுடைய காரியம். ஆண்டுக்கு இந்த 4 நாட்கள் நாம் மகிழ்ந்திருக்க திருநாளை கொண்டாட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பங்கிலே தாளையூத்தை சார்ந்த திரு குமார் குடும்பத்தினர் ஒரு யூடியூப் சேனலை வைத்திருக்கிறார்கள். நம்முடைய பங்கு மற்றும் கிளை பங்குகளிலே முக்கியமான திருவிழாக்கள் நடக்கின்ற பொழுது அவர்கள் அதை அப்படியே படம் பிடித்து அவர்களுடைய யூடியூப் சேனலிலே போட்டு நம்முடைய பங்கினுடைய செயல்பாடுகளை எல்லாருக்கும் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நாளிலும் அவர்கள் வருகை தந்து நம் படம் பிடித்து இன்று செய்த எல்லா காரியங்களையும் அவர்கள் யூடியூப்பிலே வெளியிடவிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம்.
அனைவரும் எழுந்து நின்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். மன்றாடுவோமாக. எங்கள் அன்புமிக்க ஆண்டவரே, புனித கொடைகளால் நிறைவு பெற்ற நாங்கள் உம்மை பணிவுடன் வேண்டுகிறோம். அதனால் நாங்கள் நம்பியதை உம் திருமகனின் இறப்பினால் எதிர்நோக்கியிருக்க செய்த நீர் நாங்கள் நாடுவதை அவரது உயிர்ப்பினால் வந்தடைய செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறியது.
இறைவனுக்கு நன்றி.